செப்டம்பர் மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, தூக்கி சுமக்கிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா, உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இதோ நீர் மாத்திரம் எங்களுக்கு துணை நிற்காதிருந்தால் எங்கள் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். என் அடி சறுக்குகிறது என்று நான் சொன்னபொழுது ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று என்று சொல்லி சங்கீதக்காரன் பாடுவது போல நாங்களும் ஒரு மனதாய் பாடுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் ஒரு ஒரு நாளும் எங்களை தாங்குகிறது, எங்களை தப்புவிக்கிறது. உலகத்திற்குரியவைகளை அப்பா, உலகத்திற்குரிய போராட்டங்களை, உலகத்திற்குரிய பாவ பலவீனங்களை, உலகத்திற்குரிய எல்லா விதமான உடல் வழி உடல் ரீதியாக, உள்ள ரீதியாக, மன ரீதியாக நாங்கள் அனுபவிக்கின்ற போராட்டங்கள், பாடுகள், பலவீனங்கள், சோர்வுகள் யாவற்றிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கி நீரே எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். அப்படியா இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காக, உம்முடைய பிரசன்னம் எங்களை தூக்கி நிறுத்தினதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஒரு ஒரு நாளும், ஒரு ஒரு நொடியும், ஒரு ஒரு கணமும் அப்பா, நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், நீர் எங்களுக்காக யாவையும் செய்கிற விதம், செய்து முடிக்கிற விதம் அப்பா எண்ணற்ற முடியாதவை, கணக்கிடப்பட முடியாதவை அப்பா. ஒரு ஒரு நாளும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் சிந்தனைக்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம் அப்பா. பெற்ற தாய் தோ தன் பிள்ளையை மறந்தாலும், தகப்பன் தன் பிள்ளையை மறந்தாலும், எங்களை மறவாத நேசராய் எங்களை பியூலாய் என்று அழைத்து, எங்களை இஸ்ராயேல் என்று அழைத்து, எங்களை எப்ராயிம் என்று அழைத்து, எங்களை உமது மனதிற்கு உகந்தவர்களாக கண்டு எங்களை கப்பன் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை நேசிக்கிறீரே, உமக்கு நன்றி ஐயா. எங்களை உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து அப்பா எங்களை மார்போடு சேர்த்தணைத்து இந்த உலகம் தர முடியாத அமைதியை, சமாதானத்தை, நிலையான நிரந்தரமான உறவாய் நிஜமான நிழலாய் எங்களோடு கூட வந்து எங்களை ஒரு ஒரு நாளும் பாதுகாக்கிறீரே. நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய பரிசுத்தத்தை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய அன்பை, உம்முடைய காருண்யத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே எங்களுக்கு போதுமானவர் என்றும், நீர் ஒருவரே எங்களுக்கு அடைக்கலமும் கேடகமும் கோட்டையும் கற்பாறையுமானவர் என்றும், எங்களுக்காக பிளக்கப்பட்ட கன்மலை நீர் ஒருவரே என்றும், உம்மை தவிர வேறு பாறை, உம்மை தவிர வேறு அடைக்கலம், உம்மை தவிர வேறு அப்பா கற்பாறை எங்களுக்கு வேறு ஒருவரும் இல்லை என்றும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்மிலே உம்மோடு உமக்காக தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீரே எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர். எங்களுள் எம்மா யெகோவா ஷம்மாவாய் எங்களோடு கூட நடக்கிறவராய், இம்மானுவேலாய் எங்கள் உயிரோடு உயிராக மூச்சோடு மூச்சாக கலந்து எங்களுள் இரண்டர வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். வாழ்கிறோம் நாங்கள் அல்ல, எங்களுக்குள் நீர் கிறிஸ்துவாகிய நீர் உம்முடைய உயிர் பெற்ற வல்லமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து அந்த வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு பேசுகின்றீர் அப்பா. இதோ உம்முடைய வல்ல செயல்கள் ஒரு ஒரு நாளும் இதோ நற்செய்தியில் நாங்கள் பார்க்கின்ற அந்த வல்ல செயல்கள் எங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலும் கூட நீர் ஆற்றி வருகிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நற்செய்தியில் நீர் நயின் நகர கைம்பெண்ணின் மகனை உயிர்த்தெழச் செய்கிற நிகழ்வினை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். கப்பர்நாகுமிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்த நயின் என்ற ஊரில் நுழைகின்ற போது இதோ இறந்த இளைஞனை சிலர் பாடையில் வைத்து தூக்கி கொண்டு வருகின்ற இந்த வேதனை மிகுந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம். அந்த இளைஞனோ கைம்பெண்ணான தாய்க்கு ஒரே மகன். அப்படியானால் அந்த தாயினுடைய துயரம் எவ்வளவு கொடியதாக இருந்திருக்கும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இதை உணர்ந்தவராய்த்தான் நீர் அந்த இளைஞனை உயிர்த்தெழச் செய்து அல்லது அவனுக்கு வாழ்வு கொடுத்து அவனை அவருடைய தாயிடம் ஒப்படைக்கின்றீர். இதன் மூலம் நீர் நான் இந்த உலகிற்கு வாழ்வு கொடுக்க வந்தவர் என்பதை சொல் நிரூபித்து காண்கின்றீர். அப்பா, யோவான் பத்து பத்துல நாங்கள் வாசிக்கிறது போல, இதோ உலகம் வாழ்வு பெறும்படி ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளும்படி இந்த உலகத்திற்கு வந்தீரே. அப்படியாய் இதோ நீர் எங்களுக்கு வாழ்வு கொடுக்க, ஜீவனை கொடுக்க, நீ நாங்கள் விரும்பி தேடுகிற சமாதானத்தை கொடுக்க இந்த உலகத்திற்கு வந்தீர் என்பதை இந்த நற்செய்தியின் மூலமாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். உம்மை போன்று நாங்களும் எங்களுடைய இரக்கச் செயல்களால் வாழ்வு கொடுக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அந்த நயின் நகர கைம்பெண்ணின் மகனுக்கு வாழ்வு கொடுத்தீரெனில் அதற்கு காரணமாக இருந்தது நீர் அவர் மீது கொண்டிருந்த பரிவும் இரக்கமும். ஏற்கனவே தன் கணவரை இழந்து இப்பொழுது மகனையும் இழந்து தவித்த அந்த தாயின் துயரத்தை உம்முடைய துயரமாக பார்த்திருப்பீர். அதனால் தான் தன்னுடைய மகனை உயிர்த்தெழச் செய்கின்றீர். அன்றாட வாழ்க்கையிலும் அப்பா உம்மிடம் இருந்த அதே பரிவும் இரக்கமும் எங்களிடம் இருக்க வேண்டும் என்பதை இதோ இன்றைய நாளில் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். பிறருடைய துன்பத்தை எங்களுடைய துன்பத்தை போல பார்த்து அவருடைய கண்ணீரில் அவருடைய வேதனைகளில் எங்களுடைய கண்ணீரையும் எங்களுடைய வேதனைகளையும் கண்டு எங்களாலான உதவிகளை செய்து அப்பா உள்ளத்துல இரக்கத்தையும் சாந்தத்தையும் உள்ள உம்மை போல நாங்களும் வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை பிரதிபலிக்கிறவர்களாக, உம்மை அன்பு செய்கிறவர்களாக, உமக்காய் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாக, உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் எடுத்துச் சொல்லுகிற வல்லமையான உம்முடைய கருவிகளாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகளையும் தனித்தனியாக பெயர் பெயர் குடும்பமாக உம்முடைய கரத்து கொடுக்கிறோம். வாழ்க்கையின் ஒரு ஒரு நாளும் போராட்டங்களை அனுபவித்து வேதனைகளை அனுபவித்து அப்பா எத்தனையோ இழப்புகளையும் எத்தனையோ விதமான தோல்விகளையும் சந்தித்து பலவீனப்பட்டு இருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ எத்தனை பேர் ஆண்டவரே. அப்பா இந்த தாயை போல எத்தனையோ சூழ்நிலைகளில் தன்னுடைய பிள்ளைகளை இழந்து அப்பா இதோ இந்த உலகப்பிரமான வாழ்க்கைகள்ல வாழ்ந்து ஆத்துமாவை இழந்து பரிசுத்தத்தை இழந்து ஏனோ தானோவென்று தான் தோன்றி தனமாக பாவத்திலும் இதோ உலகத்திற்குரிய ஊனியல்பிலும் விழுந்து கிடக்கிற தன்னுடைய பிள்ளைகளை குறித்து, தன்னுடைய இளம் தலைமுறையினரை குறித்து, படிக்கின்ற தன்னுடைய பிள்ளைகளை குறித்து, வியாதியோடு இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளை குறித்து, தவறான பாதையில் நடந்து ஆத்மாவுடைய பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற தன்னுடைய பிள்ளைகளை குறித்து வேதனையோடு இருக்கிற தாய்கள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. தன்னுடைய பிள்ளை பெயரளவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், உண்மையில் அவன் செத்து போயிருக்கிறான் என்ற நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தாய்மார்கள் தகப்பன்மார்கள் எத்தனையோ பேர் ஐயா. என் மகன் மனம் திரும்ப மாட்டானா? என் மகனுக்கு ஒரு வாழ்வு கிடைக்காதா? என் மகன் ஆண்டவர் பக்கம் திரும்ப மாட்டானா? என் பேச்சை கேட்க மாட்டானா? கீழ்ப்படிய மாட்டானா? நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டானா? படிப்பில் கவனம் செலுத்த மாட்டானா? தவறான உறவுகளை விட்டு மீண்டும் தன்னுடைய அன்பை உணர்ந்து தகப்பன் தாயனுடைய அன்பை உணர்ந்து மீண்டும் எங்களிடம் வரமாட்டானா என்று சொல்லி இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் அப்பா செத்து கிடக்கிற, ஆத்துமாவில் இறந்து போய் கிடக்கிற, உலர்ந்து போன எலும்புகளாய் வாழ்ந்து கிடக்கிற தன்னுடைய பிள்ளைகளை குறித்து அப்பா தாகத்தோடு ஏக்கத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்டவரே. அப்பா வாழ்ந்தும் செத்து போயிருக்கிறவர்களா இருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் இளைஞ தலைமுறையினர் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா நடை விடமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பெயர் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஜீவன் தரும் வல்லமை, உம்முடைய சுகம் தரும் வல்லமை, உயிர்ப்பிக்க செய்யும் உம்முடைய வல்லமை ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் இறங்குவதாக. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பலவீனப்பட்டிருக்கிற, சோர்வோடு இருக்கிற, கவலையோடு இருக்கிற, கலக்கத்தோடு இருக்கிற வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய இரக்கம் இறங்குவதாக, உம்முடைய பிரசன்னம் தங்குவதாக. கவலைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், துயரங்கள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள் யாவற்றிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு பூரண விடுதலை கிடைப்பதாக. அப்ப ஒரு ஒரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப போராட்டத்திலிருந்து விடுதலையாக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, வியாதிகளோடு போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் ஆண்ட உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தங்குவதாக. உம்முடைய பிரசன்னம் ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் இறங்குவதாக. சமாதானமும் சந்தோஷமும் அப்பா நீடிய சாந்தமும் தாழ்ச்சியும் உள்ள உம்முடைய இருதயத்திலிருந்து பொங்கி வழிந்தோடுகிற அந்த அன்பும் சமாதானமும் ஒரு ஒரு குடும்பத்தையும் தனி மனித வாழ்க்கையும் நிரப்புவதாக. எல்லா தடைகள், ஆசீர்வாதத்தை அடைக்க அடைத்து வைத்திருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய தடைகள் வேரறுக்கப்படுவதாக. உடைய தெய்வீக சமாதானம் சந்தோஷம் உடைய பிள்ளைகளுடைய இருதயங்களை நிரப்புவதாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி போராடி தோல்வியை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எத்தனையோ இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா உம்முடைய உதவியையும் உம்முடைய இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த இரவு வேளையில அப்பா பல்வேறு விண்ணப்பங்களுக்காய் பல்வேறு எண்ணங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் விடுதலையை பெற்றுக்கொள்வார்களாக, சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக, நிரந்தரமான நிம்மதியை பெற்றுக்கொள்வார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடும் புதிய பலனோடும் புதிய தெம்போடும் தொடர்ந்து உம்மோடு வாழ அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.